இதெல்லாம் இருந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த முப்பது வருஷத்துக்கு வர அப்புறம் வரக்கூடிய இந்த மாற்றமானது ஒரு கேம் சேஞ்சரா வருது. அளவுக்கு அதிகமாக நீங்கள் மற்றவர்கள் மேல் அன்பு வைப்பதை நிறுத்த வேண்டும் உடனடியாக. மற்றவங்களுக்காக கடன் வாங்கி கொடுக்கறது ஃப்ரீயா, மற்றவங்களுக்காக வந்து ஹெல்ப் பண்றது, மற்றவங்களுக்காக பண உதவி செய்வது, மற்றவங்களுக்காக ஃபினான்ஷியல் பேர்டன் பண சுமையை சுமப்பது, மற்றவங்களுக்காக பணத்தினால் வரக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸை ஏத்துக்கிறது, இதெல்லாம் உடனடியாக நீங்கள் நிறுத்த வேண்டும். ஏன் இதை நிறுத்தணும்? அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. ரெண்டாம் கிளாஸ்ல சொல்லி கொடுத்த பாடம் திருப்பியும் நான் சொல்லித்தரேன். அன்பு அளவோடு இருந்தால் ஒரு கோடு போட்டு அந்த கோடுக்குள்ள அவங்களையும் வரவிடாமல் நீங்களும் வராமல் இருந்தீங்கன்னா அது லாங் ஸ்டாண்டிங்க்கு ரொம்ப சேஃப். கொஞ்சம் அந்த எமோஷ்னலாக அப்படி பாண்டாகி உள்ளே போனீங்கன்னா நீங்களும் காலி, உங்களை அவங்க காலி பண்ணுறதுக்கு நீங்கள் இன்விடேஷன் பத்திரிகை வச்சு அவங்களுக்கு கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். இதுதான் இன்றைய உலகம். You got to be in sync with reality. நிதர்சன உண்மையோடு நீங்கள் எப்பவும் இணைந்து பயணிக்க வேண்டும் வாழ்க்கையில்.